வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். 2026 ஒதுக்கீட்டு சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அனுமதி. ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் சட்டமூலம் தொடர்பில் நாளை விவாதம். வாகன ஓட்டுநர்கள் தொடர்பில் ஆராய காவல்துறையினருக்கு உடலில் அணியும் கேமராக்கள். யாழில் வாள்வெட்டு, ஒருவர் காயம். தொடர்வன இலங்கை செய்திகள். 2026 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக கடந்த ஜூலை மாதம் முதலாம் தொகுதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள 2026 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்திற்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய 50 உத்தியோகபூர்வ இல்லங்களை எதிர்காலத்தில் அரசு நிறுவனங்கள் அல்லது பொருளாதார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசு நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக பயன்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா மற்றும் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் நேற்று கொழும்பில் உள்ள மலலசேகர மாவத்தை மற்றும் கெப்பட்டி போல வீதியில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் ஒருவரின் உத்தியோகபூர்வ இல்லங்களை ஆய்வு செய்துள்ளார். ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான நாடாளுமன்ற விவாதத்தை நாளைய தினம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை காலை 11:30 முதல் பிற்பகல் 3:30 வரை இந்த விவாதத்தை நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகர் தலைமையில் இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழுவில் இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாளர் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் சட்டமூலத்தின் எந்த ஒரு விதியும் அரசியலமைப்பின் எந்த ஒரு விதிக்கும் முரணானது அல்ல என்றும் நாடாளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் எனவும் உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்கும் ஏற்பாடாக இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காவல்துறையினருக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கும் இடையில் வெளிப்படைத்தன்மையை பேணுவதற்காக காவல்துறையினருக்கு உடலில் அணியும் கேமராக்கள் வழங்கப்பட உள்ளன. பொது தொடர்புகளின் போது தவறான நடத்தைகளை குறைக்கவும் இது உதவும் என்று கருதப்படுகிறது. இதன்படி இலங்கையின் காவல்துறை விரைவில் அனைத்து போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் உடலில் பொருத்தும் கேமராக்களை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பணியில் இருக்கும் போது அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான தொடர்புகளை இந்த கேமராக்கள் பதிவு செய்யும். இது கையூட்டல் மற்றும் ஊழலை தடுக்கும், அத்துடன் இரு தரப்பினரும் சட்டவிரோதமாக செயல்படுவதை தடுக்கும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் FU வூட்லர் கூறியுள்ளார். இதற்கிடையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து காவல்துறை தடுப்பு மையங்களிலும் காவல்துறை CCTV கேமராக்களை நிறுவவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காவல்துறை விசேட அதிரடிப்படையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற நடவடிக்கை தடுப்பு பிரிவின் மேற்பார்வை பிரதானியாக உதவி காவல்துறை அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தோனேசிய காவல்துறையின் உதவியுடன் 5 திட்டமிடப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களை ஜகர்த்தாவில் வைத்து கைது செய்யும் நடவடிக்கையில் உதவி காவல்துறை அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல முக்கிய பங்கு வகித்திருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளராகவும் உதவி காவல்துறை அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல பதவி வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை பாடப்புத்தகங்களை அச்சிடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 366 பாடப்புத்தகங்களுக்கான 27.12 மில்லியன் பிரதிகள் அச்சிடப்பட வேண்டியுள்ளது. அதற்கமைய தேசிய போட்டி விலை மனுமுறைகளை கடைபிடித்து விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதுடன் அதற்காக 29 நிறுவனங்கள் விலை மனுக்களை சமர்ப்பித்துள்ளன. உயர்மட்ட பெருகை குழுவின் விதந்துரைகளுக்கமைய 3491.47 மில்லியன் ரூபாய் செலவில் குறித்த 29 நிறுவனங்கள் மூலம் 366 பாடப்புத்தகங்களின் 25.49 மில்லியன் பிரதிகளை அச்சிடுவதற்கு பிரதமர் சமர்ப்பித்த யோசனைகளுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணம் கலட்டிச்சந்தியில் இன்று காலை இடம்பெற்ற வாள்வெட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் மீது வேனில் வந்த சிலர் இந்த வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்தில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞரே காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான உலக செய்திகள்.
நேபாளத்தில் ஏற்பட்ட போராட்டத்தில் 19 பேர் உயிரிழந்ததை அடுத்து சமூக ஊடகங்கள் மீதான தடை நீக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் விதிக்கப்பட்ட இந்த சமூக ஊடக தடையை அரசாங்கம் நீக்கியுள்ளதாக அமைச்சரவை செய்தி தொடர்பாளரும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சருமான பிரித்வி சுபா குருங் இன்று காலை இதனை தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து நேபாளத்தில் உள்ள இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் காத்மண்டுவில் போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டனர். நேபாளத்தின் நாடாளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்ததால் தலைநகர் காத்மண்டுவில் பதற்றம் ஏற்பட்டது. இந்த போராட்டத்தின் போது நேபாள பாதுகாப்பு படையினருடனான மோதல்களில் குறைந்தது 19 பேர் வரை உயிரிழந்துள்ளதுடன் 100க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இதனை அடுத்து 26 சமூக ஊடகங்களுக்கான தடை நீக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் முன்னாள் பிரதமர் தக்சின் சினாவத்ராவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்ததற்காக தாய்லாந்து நீதிமன்றம் ஒரு வருட சிறை தண்டனை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் 17வது பதிப்பு இன்று ஆரம்பமாகிறது. இன்று முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறவுள்ள இந்த தொடர் 20க்கு 20 வடிவத்தில் நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் 8 அணிகள் பங்கேற்கின்றன. இந்த நிலையில் ஆசிய கிரிக்கெட் பேரவையின் 5 முழு உறுப்பினர்களான ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகிய தானாகவே போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளன. அத்துடன் 2024 ஆசிய கிரிக்கெட் பேரவையின் ஆண்கள் பிரீமியர் கோப்பையில் முதல் 3 இடங்களை பெற்ற ஐக்கிய அரபு ராச்சியம், ஓமான் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகளும் இந்த தொடரில் பங்கு பெற்றுகின்றன. இதன் அடிப்படையில் இன்று ஆப்கானிஸ்தான் அணிக்கும் ஹாங்காங் அணிக்கும் இடையிலான போட்டி நடைபெறுகிறது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.